இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எடப்பாடி உருவத்திற்கு செருப்பு மாலை, துடைப்பத்தால் அடித்த ஆவேசத்தை வெளிக்காட்டிய காங்கிரஸ் தொண்டர்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு பகுதியில் பேசும் பொழுது காங்கிரஸ் கட்சி குறித்தும் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை குறித்தும் அவதூறாகவும் இழிவாகவும் பேசியிருந்தார். இதை கண்டித்து நெல்லை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் சங்கரபாண்டியன் தலைமையில் நெல்லை வண்ணாரப்பேட்டை அருகே உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் உருவத்திற்கு செருப்பு மாலை அணிந்து துடைப்பத்தால் அடித்தும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்திருந்தனர். அந்த நேரத்தில் தான் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சி நேரிடமிருந்து எடப்பாடி பழனிசாமியின் உருவப்படத்தை பிடுங்க முயன்றனர். அப்போது இரு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால நெல்லை வண்ணாரப்பேட்டை பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருந்ததுன்னே சொல்லலாம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் மாநிலம் தழுவிய அளவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பொதுமக்கள் முன்பு உரையாற்றினார். அப்போது தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை பிச்சைக்காரன், ஒட்டு போட்ட சட்டை என்று விமர்சித்திருந்தார். இதனை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் கடும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை காங்கிரஸ் கட்சியினர் நடத்தி வந்தாங்கன்னே சொல்லலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்னே சொல்லலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு பகுதியில் பேசும் பொழுது காங்கிரஸ் கட்சி குறித்தும் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை குறித்தும் அவதூறாகவும் இழிவாகவும் பேசியிருந்தார்னே சொல்லலாம். போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.